இப்போ நீங்கள் தொடர்ந்து வந்து ஹிஸ்டாரிக்கல் நாடகங்கள் நீங்கள் தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஏதாவது திரைப்படங்கள்லையோ இல்லை டிவி தொலைக்காட்சி தொடர்கள்லையோ உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல வாய்ப்பு வந்திருக்கா?
ஏற்கனவே நான் முதல்ல ஆரம்பத்திலே ஃபுல்லாக பிஸியாக இருந்துட்டு தான் இதுக்கு வந்தேன்.
ம்.
ஆரம்பமே நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த நடிக்க ஆரம்பிச்சிருந்து அதான் சொல்றேன், மொதல் மெகா சீரியல் சக்தி, அதுக்கப்புறம் மெட்டி ஒலி, இப்படி ஏகப்பட்ட சீரியலில் தொடர்ச்சியாக பண்ணேன்.
சரி. இப்போ வந்து சார், நீங்கள் ஆரம்ப கட்டத்தில் சீரியல் நடிச்சீங்க, சீரியலில் உங்களுக்கு நல்ல வரவேற்புகள் இருந்தது. ஆனால் நீங்கள் அந்த வருமானம் வரக்கூடிய இப்போ சீரியல் போனால் அட்லீஸ்ட் ஒரு 5000 ரூபாய்னா கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க. மாதத்தில் 10 நாள் போனோம்னு வச்சுங்களேன், ஒரு 50,000 ரூபாய் வரும். அந்த வருமானம் வரக்கூடியதை விட்டுட்டு நாடகங்களில் வந்து நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்துறதுக்கு எதிர்ப்புகள் எதுவும் இல்லையா வீட்டில்?
ஆமாம், எதிர்ப்புகள்லாம் இருக்குது. எதிர்ப்பு ஆரம்பத்தில் இருந்தது. இப்போ தான் என் ஒய்ஃபு இதெல்லாம் ஒத்துமையாயிட்டாங்க. இப்போ என் கூட நாடகத்துக்கு எனக்கு முன்ன பின்னாடி வந்துட்டுருக்காங்க. ஏன்னா வேறு வழி இல்லை. ஏன்னா இவர் போக்கு இதான், இதை மாற்ற முடியாதுன்ற ஒரு முடிவுக்கு அவங்க வந்ததுக்கு அப்புறம் இப்போ இவங்களும் என் கூட வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன்னா அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா சார், எதுக்கு இந்த கேள்வியை நான் மறுபடியும் மறுபடியும் கேட்குறேன்னா, நாடகத்துக்கு வந்து சில பேர் வந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய பிரபலமான குழுக்கள் அத்தனையுமே என்னன்னா, ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, டிவி சீரியலில் நடிப்பாங்க, எல்லாமே அதுலேருந்து ரிட்டையர்ட் ஆகும்போது சும்மா இருக்கும் போது தான் இப்போ நாடகம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
இன்றைக்கி பிரபலமாக சொல்லப்படுற அத்தனை நடிகர்களுமே நாடகத்தை வந்து பணம் வரணுன்ற அந்த நோக்கத்தில் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அத்தனை பேரும்
ஆனால் உங்களை மாதிரி சில கலைஞர்கள் மட்டும்தான் தன்னுடைய காசையும் போட்டு தன்னுடைய உழைப்பையும் போட்டு இந்த மாதிரி ஒரு நாடகம், இப்போ நாடகம்னா கக்க கக்கன்னு சிரித்தா போதும், காமெடி சீரியல் மாதிரி ஒரு நாடகத்தை பண்ணிட்டு போயிடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் மெனக்கடுறீங்க, இந்த புராண கதைகளையும் இதிகாச கதைகளையும் புது வடிவத்தில் இந்த மக்களுக்கு கொடுக்கணும், மக்கள் பார்க்கணும்னு மெனக்கடுறீங்க.
கொடுக்கணும் கண்டிப்பாக,
இந்த மெனக்கெடலுக்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கா?
நிச்சயமா. ஏன்னா இப்போ எனக்கு நீங்கள் வேறு எந்த துறையில் இருந்தாலும் எனக்கு இந்த அளவுக்கு ஒரு இது கிடச்சிருக்காது, வீச்சு கிடச்சிருக்காது. எல்லா இடத்துலையும் நம்ம போகிற இடத்துல பரவாயில்ல, இவர் நாடகம் போடுறவர், என்னை பற்றி ஒரு டாக் இருந்துகிட்ருக்கு. இதுவே பெரிய பாக்கியம் தானே சார்.
ம்.
எத்தனை பேருக்கு அது கிடைக்கும்?
ம்.
அது ஒரு தடவை கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் முதல்ல இவர் இருக்கார் முரளி சார், அவரான பேசிகிட்டு இருக்கேன்.
முரளி.
அப்போ சொன்னார் அவர், ஏங்க நான் சொன்னேன், என்ன சார் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், நீங்களாம் போய் எங்களை அப்படின்னு. இல்லை இல்லை, உங்களை மாதிரி நான் ஸ்டேஜில் ஏறி பேச முடியுமா? பேச முடியாது. உங்களுக்கு ஆண்டவன் அந்த கிஃப்டை கொடுத்துருக்கான், நீங்கள் அதை பண்ணுறீங்க, ஆனால் எங்களால் அது பண்ண முடியாது. என்ன அதுதாங்க இது அப்படின்னு ரொம்ப ப்ரைஸ் பண்ணி என்னை அன்றைக்கி பேசினார். எதுக்கு சொல்ல வரேன்னா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா நாடகத்துக்குமே ரிஸ்க் இருக்குது சார். இப்போ நரசிம்மர் எடுக்கும்போது எல்லாருமே என்ன சொன்னாங்க, ஐயோ நரசிம்மரை எடுக்கிறீங்க, அவர் ஒரு மாதிரி கோவ அந்த உக்கிரமானவர், எதனா ஒரு பண்ணிவிடுவார் அப்படின்னாங்க.
ஆமா. உக்கிரமானவரு.
அதுக்கப்புறம் ராகுக்கு இது எடுக்கும்போது இதுதான் சொன்னாங்க. ஸோ நான் ஒரே வார்த்தை சொன்னேன், எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பு ஆண்டவன் ஸ்டேஜில் கிடைக்குதுன்னா இதை விட எனக்கு ஒரு பெரிய பாக்கியம் எதுவே இல்லை. நான் பிடிச்ச தொழில், நான் 24 மணி நேரமும் அதுதான் நினைக்கிறேன், அதுதான் பேசுகிறேன், அதுதான் எல்லாமே அதுதான். நாடகம், நாடகம், சீரியல், படம், இந்த மூணை தவிர வேறு எதுவுமே நான் நினைக்கிறது கிடையாது.
உங்களுக்கு அரசாங்கத்தினால ஏதாவது அங்கீகாரம் கிடைக்கப்பட்டிருக்கா?
அரசாங்கம் இன்னும் பெருசாக கவனிக்கலை. இப்போ தான் ஏலிஸ் நாடகம் மன்றம் ஒரு இதுக்கு கூப்பிட்டு எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. யார் இந்த விஜயா தாயம்மன் வந்திருக்காங்க மேடம். அவங்க ஒரு நல்ல ஒரு அன்னைக்கு பார்த்துட்டு உண்மையிலே அவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணாங்க. அந்த நாடகத்தை சூரபத்மனை போடுறேன், எது பாரதிய வித்யா பவனில் பார்த்தாங்க. அப்படியே ஸ்டேஜில் வந்து இந்த மாதிரி நாடகங்கள் இப்போ போடுறதுக்கு ஆள் இருக்கா, மனோகருக்கு அடுத்து யாருமே இல்லைன்னு தான் நினச்சிட்டு இருந்தோம், நீங்கள் எப்படி உங்களை மிஸ் பண்ணுறோம் அப்படின்லாம் கேட்டாங்க. இல்லை மேடம், ஏதோ அதாவது எல்லாருக்குமே எல்லா வாய்ப்பும் கிடைக்கிறது இல்லையா, அந்த மாதிரி தான் எனக்கு மிஸ் ஆயிடுச்சு மேடம்னு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இல்லை இல்லை, நான் உங்களை தொடர்ச்சியாக யூஸ் பண்ணிக்குவேன் அப்படி ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க.
இப்போ நீங்க வந்து இந்த நாடகங்கள்ல இந்த அளவுக்கு பெரிய அளவு புகழ்ந்து பாராட்டின ரசிகர்கள் யாராவது இருக்காங்களா?
ஏன் கேட்குறீங்க, இப்போ குரோம்பேட்டையில் நாங்கள் இந்த நரசிம்ம நாடகத்தை போடுறோம். அதை நான் வில்லன், இரண்யகசிபு வில்லன்.
ம். ம்.
நாடகம் முடியுது, முடிஞ்சோடனே ஒரு வயசான ஒரு பெரியவர், நரைச்சி போனவர், அவர் வந்து என் காலில் விழுறாரு.
ஐயோ!
எனக்கே ரொம்ப ஆச்சரியம், சார் உங்கள் வயசு என்ன, என்னுடைய வயசு என்ன, நான் சின்ன பையன் சார் அப்படின்னா. இல்லை இல்லை, நான் இந்த மாதிரி நாடகத்தை நம்ம நவாப் ராஜமாணிக்கம் சார் நாடகத்தில் பார்த்தேன், அதுக்கப்புறம் இப்போ தான் நான் பார்க்குறேன், உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாரு.
ம்.
ஏன்னா அந்த நவாப் ராஜமாணிக்கத்தை நான் பார்த்ததில்லை, அவர் எப்படி இருப்பாருன்னு எனக்கு தெரியாது.
<laughs>
ஆனால் அதை பார்த்த, அந்த நாடகத்தை பார்த்த ஒருத்தர் வந்து எனக்கு இப்படி ஒரு காம்ப்ளிமெண்ட் மறக்கவே முடியாது. இன்னை வரலும் எனக்கு அது ஒரு பெரிய பிளஸ்ஸிங்காகவே இருக்குது.
இப்போ நீங்க நாடகம் நடிக்கிறத உங்க அப்பா வந்து பெரிய கூத்து கலைஞர். அவர் எப்போ பார்த்துருக்காரா நாடகத்த?
இல்லை, அதான் சொல்கிறேனே, அவர் இருக்கிறவரிலும் நாங்கள் போராடிட்டு இருந்தோம். என்ன அதாவது இதனால் ஒரு தமிழை பற்றி ஏதோ ஒரு இது பேச சொல்லுவாங்க, அப்போல்லாம் நான் பேசுவேன்.
ஆ. ஆ.
அப்போது நான் தத்து புத்துன்னு உளருவேன். ஆனால் அவர் எங்கள் அப்பா பார்த்து ரசிச்சுட்டு இருப்பார். அவருக்கு ரொம்ப பிடிக்கும் என்னை செயலை ஏற்றி பண்ணணும் போனவரெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இன்றைக்கி இவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறோம், போகிறோம் வரோம், அவங்களாம் இந்த எவ்வளோ தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடுவார் எங்கள் அப்பா. அப்பா அம்மா ரெண்டு பேருமே எனக்கு எல்லாமே தவறிட்டாங்க. இப்போ அதெல்லாம் நினைக்கிறேன், அவங்க இல்லாதது எவ்வளோ பெரிய குறை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ உங்க அதான் எது சொன்னாலும் மறுபடியும் நம்ம நாடகம் அது இதுன்னு எங்க போனாலும் வீடு வந்து சேரணும்.
அங்கே தான் வரும். ஆமாம்
வீட்ல ஒரு இதுக்கான ஒரு அங்கீகாரம் குடுக்கணும்.
ஆமாம்
இப்போ உங்க ஒய்ஃப் உங்களுடைய நாடகங்கள் வந்து இதெல்லாம் தேவையா அப்படின்னு கேட்காம, இப்போ சப்போர்ட் பண்றாங்க, கூடவே வராங்கன்னு சொல்றீங்க.
ஆமாம்.
அவங்களுடைய ஆதரவு, சப்போர்ட் எப்படி இருக்குங்க?
இப்போ முழுமையாக இருக்குது.
ஆ.
அதாவது முன்னாடி ஆரம்ப காலத்தில் எதிர்த்தவங்க எதுக்குமே வரமாட்டாங்க, என்னுடைய நாடகங்களுக்கு வரமாட்டாங்க, இனாகரேஷனுக்கு வரமாட்டாங்க, எதுக்குமே வரமாட்டாங்க.
ஆ.
இப்போ என்னன்னா, இப்போ அவங்களுக்கு திடீர்னு கை அடிபட்டு போச்சு, பட்டினத்தாருக்கு வர முடியல.
ஆ. ஐயோ!
ஐயோ அது பெருசாக ஒரு ஒரு நாளும் சொல்லிகிட்டே இருக்காங்க, என்னால் வர முடியல, பட்டினத்தார் வந்து பார்க்க முடியல, பட்டினத்தார் வந்து பார்க்க முடியல.
ஆ.
அந்த அளவுக்கு அவங்களும் அப்படியே இன்வால்வ்.
ம்.
என் பசங்களே தான் சொல்கிறாங்க, அப்பாவோட சேர்ந்து நீயும் போய் போக ஆரம்பிச்சிட்டியா அப்படின்றாங்க.
ம்.
அதெல்லாம் ஒரு முன்னாடி எதிர்த்தவங்க அப்படியே டோட்டலாக நம்மளோட சேர்ந்து பயணப்படும் போது உள்ள அது ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல.
ம். ம். இப்போ நம்ம சார் நாடகம்னா முன்னாடிலாம் பயங்கர கூட்டம் வந்துச்சு.
ஆமாம் ஆமாம்
ஆர்எஸ் மனோகர் நாடகம் அப்படின்னா டிக்கெட்டு கிடைக்கல, முட்டி மோதி போவாங்க. இன்னைக்கு வந்து நாடக ரசிகர்கள் குறைஞ்சிட்டாங்க. இப்போ வந்து பார்க்குறவங்கள விட நடிக்கிறவங்க தான் அதிகமாக இருக்காங்க.
ஆமாம், அதிகம், ஆமாம்,
ஸ்டேஜில் இருக்கிற அதிகம் இருக்கும், பார்க்குறவங்க கம்மியாக இருக்காங்க.
கம்மியாக இருக்காங்க.
அதை பற்றி ஏதாவது புதுசாக ரசிகர்கள் மக்கள் மத்தியில் ஒரு நாடகத்துக்கு ஒரு நல்ல ஒரு எழுச்சி கிடைக்கணும், வரவேற்பு வரணுன்றதுக்காக ஏதாவது செய்யலான்னு ஒரு ஐடியா இருக்கு எதிர்காலம்?
நிச்சயமாக சார். இப்போ எனக்கு என்னென்னா, நாங்கள் போடுற நாடகங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா குன்றத்தூரில் நீங்கள் சூரசம்ஹாரம்னு ஒரு நிகழ்ச்சி இருக்குது.
ம்.
ஒரு 4000 பேர் அப்படியே உட்காந்து அந்த தெரு ஃபுல்லாக அவ்வளோ கூட்டம் இருக்கும், ரசிக்கிறாங்க. வருஷம் வருஷம் அதான் போடுறோம், அதே நாடகத்தை திரும்ப திரும்ப போடுறோம்.
ம்.
இருந்தாலும் அந்த 4000 பேரும் வந்து அன்றைக்கி அசம்பிள் ஆகிறாங்க, ஃபுல்லாக நாடகத்தை பார்த்துட்டு நமக்கு ஒரு ஆதரவு கொடுத்துட்டு போகிறாங்க.
ம்.
அதே மாதிரி இப்போ அந்த சிவராத்திரி அன்னைக்கு எனக்கெல்லாம் நல்லா அவ்வளோ கூட்டத்தை அந்த இதில் சிவராத்திரி அன்னைக்கு நான் கபாலீஸ்வரர் கோயிலில் போடணுன்றது என்னுடைய ஆசை. ஆனால் அது நிறைவேறும் போது உண்மையில அவ்வளோ ஒரு சந்தோஷம். சீன் கட்ட முடியல, செட்டு கட்ட முடியல, ஏன்னா இப்போ ஸ்டேஜ் பெருசாக போட்டாங்க. ஆனாலும் அதுலேயே என்ன அளவுக்கு பண்ண முடியுமோ அப்படின்னு பண்ணி முடித்தோம். ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதான் சொல்கிறேன், ஆடியன்ஸ் வெளில பேசிட்டு போகிறாங்க, இந்த மாதிரி நாடகங்கள்லாம் எங்கப்பா போடுறாங்க, இப்படி ஒரு நாடகம் போட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க.
ம்.
அதுதான் நமக்கு கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக சார் டெவலப் ஆகணும், வேறு வழி கிடையாது.
அப்போ இல்ல, அதுதான் கோவில் திருவிழாக்கள்ல நாடகம் போடும்போது மக்கள் கூட்டம் வருது.
ஆமாம்,
இது வந்து டிக்கெட்டு போட்டு நீங்க தியேட்டருக்கு வாங்கன்னா அந்த கூட்டம் வரமாட்டேங்குது.
வரமாட்டாங்க.
அதுக்கு என்ன பண்ணா கூட்டம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
அதாவது நம்ம இப்போ என்னுடைய நாடகத்தை பற்றி தான் நான் சொல்ல முடியும்.
ஆ.
ஆனால் குவாலிட்டியே இல்லாமல் நாடகங்கள் போட்டால் அதனுடைய பலன் இப்படி தான். நம்பி ஒருத்தர் டிக்கெட் வாங்கி சரி நாடகம் பார்க்கணுன்னு வராங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு நிறைவாக சப்ஜெக்ட் நல்லா இருக்கணும், ஆர்டிஸ்ட் நல்லா நடிச்சிருக்கணும், பேக்ரவுண்ட்லேருந்து எல்லாமே கரெக்டாக பண்ணால் அது இன்க்ரீஸ் ஆகுமே தவிர குறையாது.
ம்.
ஆனால் அவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தப்பாக
எதிர்பார்ப்ப பூர்த்தி செய்யல.
பூர்த்தி செய்யலை அப்படின்னும் போது அவங்க என்ன நினைப்பாங்க, சே நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த நாடகத்துக்கு வந்தோம், நாடகமாக இது அப்படின்னு வெளில சொல்லிட்டு போனாங்கன்னா அது இன்க்ரீஸ் ஆகாது, அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும்.
கண்டிப்பா.
ஏ போவாதியா அவன் அவனே சொல்லுவான், இந்த மாதிரி நாடகத்தெல்லாம் போவாதியா, என்ன ஏன் நாடகம் அப்படிம்பான். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை நாமளும் உருவாக்கக்கூடாது.
இப்போ வந்து நீங்க எல்லாமே தொடர்ந்து வந்து நீங்க சோசியல் டிராமாக்கள் இது வரைக்கும் பெருசா போடல.
நான் பண்ணவே மாட்டேன்.
அது பண்ணவே மாட்டீங்களா? இனிமே பண்ணுவீங்களா?
பண்ணவும் மாட்டேன்.
ஏன் அப்படி ஒரு
ஏன்னா இங்கே சோசியல் நாடகங்கள் நான் போய் பார்க்குறேன், எனக்கு திருப்தி இல்லை, அவ்வளோதான்.
ம்.
அது மற்ற விஷயங்கள்
இல்ல அந்த மாதிரி நாடகம் நாம ஒண்ணு வித்தியாசமா சோஷியல்லயே ஒரு டிஃப்ரெண்ட் நாடகத்தை கொடுக்கணும் அப்படின்னு பண்ணலாமே.
அங்கே வேற மாதிரி ஆங்கிள்லாம் போயிட்டு இருக்காது. அது அது என்ன ஆகும்னா, இது இந்த ட்ராக் கரெக்டாக இருக்குது நமக்கு, இதுவே நமக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்குது.
ஓ. ம்.
இதில் நம்ம கரெக்டாக போனாவே நம்ம அச்சீவ் பண்ண முடியும். ஏன்னா இது எடுக்கிறதுக்கு ஒருத்தரும் இல்லையா சார்.
ம். ஓ.
யாருன்னா எடுத்து செஞ்சால் பரவாயில்ல, யாருமே செய்ய மாட்டுறாங்க அப்படின்னும் போது நாம் இது அதை கொஞ்சம் பண்ணுவோமே. இருந்தாருப்பா அவர் ஒரு 10-15 நாடகம் இந்த மகானை பற்றி சொன்னார், சித்தரை பற்றி சொன்னார் அப்படின்னு நாளைக்கு அட்லீஸ்ட் ஏதோ ஒரு மூலையில் எழுதி வைப்பாங்க இல்லையா.
ம். ம். இப்போ வந்து பட்டினத்தார் இப்போ போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அடுத்து யாராவது இந்த சித்தர்கள் பத்தி மகான்களை பத்தி தொடர்ந்து பண்ண அந்த ஐடியா இருக்கா?
கண்டிப்பாக. இப்போ கூட இப்போ எனக்கு எழுதி கொடுத்தார் இல்லையா, அந்த ரைட்டரே என்ன சொல்கிறாரு, இன்னொரு நான் சித்தரை பற்றி ஒன்று பண்ணலான் இருக்கேன், நான் எழுதி தரேன் சார், நீங்கள் எனக்கு பண்ணி கொடுங்க.
ஆமா. ம்.
இந்த ஸ்கிரிப்ட் பண்ணுறதுக்கே நான் அவர் 1 இயராக கேட்டு இருந்தார் என்னோட.
ஓ.
எனக்கு என்னென்ன செலவு பண்ண முடியாதுன்ற சூழ்நிலையில் தான் நான் கொரோனா டைம்லாம் இருந்தது, பைசா கையில் இல்லை, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நம்ம பண்ணுறது சிரமம் அப்படின்ன போது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் சார், ஃபைனான்சியலாக எனக்கு கொஞ்சம் கஷ்டம்.
ம்.
ஏன்னா ஒரு 70-80க்கு ஆயிடுது சார், முடியல, சமாளிக்க முடியல.
ஆமா, ஆமா.
இதில் ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, நம்ம சீர்காழி சிவசிதம்பரம் இருக்கார் இல்லையா, பத்மஸ்ரீ, அவர் இதில் பாட வச்சோம்.
ஆமா, ஆமா.
இதுதான் ஆமாம், இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவர் நாடகத்துக்குன்னு பாடி கொடுத்துருக்காரு.
பட்டினத்தார்ல
ஒரு 10 பாட்டு கொடுத்துருக்காரு. அதில் அவரது எந்தெந்த இடத்துக்கு தேவையோ அந்த பாட்டுகளை போட்டு யூஸ் பண்ணியிருக்கோம்.
பார்த்தேன் நான், சிறப்பா இருந்தது நாடகம்.
ஆமாம், நல்லா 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 பாடியிருந்தார். ரொம்ப அற்புதமாக அவர் பார்த்துட்டு கண் கலங்கிட்டார் வந்து. அந்த அம்மா இறந்து போன சீனில், சார் நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி தான் இருக்குமான்னு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணார்.
இப்போ நீங்க வந்து தொடர்ந்து உங்களுக்கு கேபி அறிவானந்தம் தான் எழுதிட்டு இருக்காரா, இல்ல வேற யாராவது ரைட்டர்?
இல்லை, முதல்ல எழுதுனது நான் சொன்னேன், ஆர் அழகப்பனார் எழுதினார்.
ஆமா, அதை ஸ்கிரிப்டா வடிவமைச்சது கேபி அறிவானந்தம் தான்.
ஆமாம், அதே மாதிரி தான் திருமூலரையும் அப்படி தான் எழுதினார்.
ம்.
திருமூலரும் அவர் இவர் ஆர் அழகப்பனாரோட ஸ்கிரிப்டு, ஆனால் அதை ஃபார்மேட் பண்ணி நாடகமாக்கம் பண்ணவர் KP Arivanandam sir.
ம். ம். இப்போ பட்டினத்தார் யார் எழுதுனது?
அண்ணா ஜோதின்னு ஒரு கவிஞர் அவர், மு அண்ணா ஜோதின்னு சொல்லிட்டு அவருடைய நண்பர் தான்.
ஓ. ஓகே.
ஸோ அவர் மூலம்தான் இதே எனக்கு வந்தது.
ம்.
அவரே என்னிட்ட கேட்டார், நான் சொன்னேன் இல்லை சார் இப்போதைக்கு பண்ணுற ஒரு சூழ்நிலை இல்லை, எனக்கு பொருளாதாரம் ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னேன்.
ம்.
இல்லை சார் நீங்கள் பண்ணாதான் நல்லா இருக்கணும்னு என்னோட சொல்லி சொல்லி பார்த்துட்டு அழுத்து போயிட்டார்.
ம்.
அப்புறம் என்ன பண்ணார், கேபி அறிவானந்தத்துக்கு பிடிச்சாரு. அவர் என்ன சொல்லிட்டாரு, நான் சொல்கிறேன் பொறுமையாக இரு அப்படின்னாரு. அவர் என்கிட்ட பேசினார், இல்லைப்பா ரொம்ப ஒரு நீ தான் பண்ணணுன்ற விடாப்படியாக இருக்காரு அப்படின்னாரு.
ம்.
இல்லை சார் நமக்கு ஃபைனான்சியலாக பிரச்சனையாச்சு சார், இந்த ஸ்கிரிப்ட்லாம் எடுக்கும்போது செலவு கொஞ்சம் அதிகமாகுமே அப்படின்னு.
ம்.
இல்லை இல்லை கொஞ்சம் பண்ணு பொறுமையாக வந்து பண்ணுனாரு. அப்புறம் தான் சரின்ட்டு அப்புறம் முதல்ல கதையை சொல்லுங்கள் அப்படின்ட்டு கதையை முதல்ல சொன்னார்.
ம்.
இல்லை சார் இதில் ஒரு 10 சீன் வரலும் டோட்டலாக விஷுவல் பேஸ் போகணும், ஒரு 2 பேரும் வராங்க பேசுகிறாங்கன்ற மாதிரியே இருக்குது.
ம். ம்.
இது நம்ம நம்ம ஆமாம் நம்ம டைப் ஆஃப் இதுக்கு ஒத்து வராது சார், இது மாற்றணும் சார் அப்படின்னு சொன்னேன்.
மக்கள் கொஞ்சம்
அப்படி எப்படி பண்ணலாண்டாருனாரு. நான் சொன்னேன், இந்த சீன் எப்படி வச்சுங்க, இப்படி பண்ணிங்க, இப்படி பண்ணிங்க, இது வரலாம் ஒரு 10 சீன் வரலாம் மாற்றிக்குவோம், கரெக்ட் பண்ணி கொண்டு போவோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஓப்பன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 சீன் வரலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே விஷுவல் பேஸ்லேயே போகும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாம், டயலாக் ரொம்ப வைக்க மாட்டோம். கரெக்டாக 2 நிமிஷம் 3 நிமிஷம் 2 நிமிஷம் 3 நிமிஷம் இப்படியே போயிட்டு வேரியேஷன் இது கிடைக்கும். லொக்கேஷன், ஆர்டிஸ்ட் எல்லாமே மாறி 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 வரும். ஸோ இப்படி தான் அதை பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த கதைக்கு வேறு எங்கெங்கெல்லாம் மாற்றம் பண்ண முடியுமோ, கடைசியாக இனாகிரேஷன் முடிகிற வரலாம் கூட அதில் கூட சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம்.
இப்போ உங்களுக்கு அப்புறம் உங்களுடைய தமிழ் என்ன தியேட்டர், அது தமிழரசன் தியேட்டர், உங்களுடைய நாடகங்களை எடுத்து போறதுக்கு யாராவது வாரிசுகள் யாராவது இருக்காங்களா?
தமிழரசன் தேட்டர் இல்லை, நம்ம கூட நடிக்கிறவங்களே பண்ணலாமே, தப்பு இல்லையே.
இல்லை குடும்பத்துல சொல்றேன்.
எனக்கு அப்புறம் குடும்பத்தில் யாரும் அவங்க வெவ்வேறு துறையில் போயிட்டாங்க, அவங்க இதில் வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி.
ஓ சரி,
ஆனால் நம்ம கூட நடிக்கிறவங்களே அதை பண்ணலாம். நான் எல்லாம் எனக்கு அதாவது என்னுடைய படைப்புகள் அத்தனையுமே இப்போ எத்தனை பண்ணியிருக்கணும் அத்தனையும் யூடியூப்ல ஏற்றிட்டேன்.
Okay sir.
நான் போயிட்டா கூட அது வாழ்ந்துட்டு இருக்கோம்.
எடுத்து நாடகம் போட்டால் நீங்க எதுவும் சொல்ல மாட்டீங்க?
எதுத்துன்னா நம்ம ஸ்கிரிப்ட் நாம் இருக்கிறவரெல்லாம் யாரும் போட்டாலும் நல்லா இருக்கு.
இல்லை, உங்களுக்கு பிறகு இந்த நாடகத்தை எடுத்து போடுறதுக்கு இல்லை நீங்க கொண்டு வந்து நடத்தலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம்.
அது போட்டால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு அப்புறம் ஆமாம், எனக்கு பிறகு யார் போட்டாலும் நான் சந்தோஷம் தான். ஏன்னா நம்ம போடாத போது அவங்க பண்ணாங்கன்னா சந்தோஷப்படுவேன், அதில் ஒன்றும் இல்லை. ஏன்னா வாழ்ந்துட்டு இருக்கா அந்த ஸ்கிரிப்ட், அவள் தான்.
கண்டிப்பா.
இப்போ இது எடுத்துங்க, பொதிகை தொலைக்காட்சியில ஒரு 5 ஸ்கிரிப்ட் பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஓகே ஓகே.
இதே நாடகங்கள் அப்படியே பண்ணிட்டேன். அதே மாதிரி ஆல் இண்டியா ரேடியோவில் ஒரு 5 ஸ்கிரிப்ட் பண்ணிட்டேன். எல்லாமே அங்கங்கே ஆவணப்படுத்திடுறேன். புத்தகமாக 2 வந்துருச்சு, இப்போ அடுத்து 2 ஸ்கிரிப்ட் புத்தகமாக வரப்போகுது. ஸோ இப்படி தான் எல்லாமே ஆவணப்படுத்திட்டு போயிட்டோன்னு வச்சுங்க.
உங்களுடைய நாடகத்திற்கு பெரும் தலைவர்கள் யாராவது வந்திருக்காங்க, பாராட்டி இருக்காங்கன்னா யாரு?
ரொம்ப பேர் வந்திருக்காங்க.
ம்.
ரொம்ப பேர் பாராட்டியிருக்காங்க. இப்போ நீங்கள் திருச்சி சிவா இருக்கார்ல எம்பி, அவர் என்னுடைய திருச்சியில் திருவள்ளுவர் நாடகம் போடுறேன், அவ்வளோ சந்தோஷப்பட்டார்.
ஆமா. ம்.
இப்போ நீங்கள் திடீர்னு இப்போ பட்டினத்தார் நாடகம் பார்க்கும்போது ஜட்ஜி ஐயா ஜெகதீசன் ஐயா வந்தாங்க, சீர்காழி சிவசிதம்பரம் வந்திருந்தாங்க, அப்புறம் டிகே அவங்க குழுக்கள் எல்லாம் வந்தாங்க, அப்புறம் வரதராஜன் சாரு, இவர் காத்தாடி ராமமூர்த்தி, இப்படி வைஜிமேந்திரன்லாம் நரசிம்மரை பார்த்துட்டு அப்படி அசந்து போயிட்டார்.
ம். ம்.
பேசுன தொகை ஒன்று அதை கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் தனியாக எடுத்து வந்து ஒரு கவர் உள்ளே கொடுத்தாரு. என்ன சார் அப்படின்னு, இல்லை இல்லை எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த நாடகம், இது தனியாக வச்சுங்க அப்படின்னு கொடுத்துட்டு போனார்.
ம்.
எதுக்கு சொல்லுவேன்னா அப்படி ஒரு நாடகத்து மேலே ஒரு ஈடுபாடு ரொம்ப அவர் இது வைத்தியம். ஆமாம்,
இப்போ நாடகம் இப்போ நீங்க நிறைவா மன திருப்தியா, என்னுடைய மனசுக்கு திருப்தியானதான் நாடகங்கள் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால யாருனே தெரியாத ஒரு வயசானவர் என்னை பார்த்து நவாப்பு ராஜமாணிக்கமா நாடகம் போட்டேன் அப்படின்னு புகழறாங்க எல்லாம். அதே மாதிரி சில நேரங்கள்ல யாராவது இதெல்லாம் நடிக்கிறேன் எதுக்கு நடிச்சேன் அப்படின்னு சொல்லி விமர்சனங்கள் ஏதாவது வந்திருக்கா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சவங்க வரல. அப்படி வந்தாலும் நம்ம ஏற்றுக்க வேண்டியது தானே சார். இதில் என்ன இருக்குது?
அதான்.
ரெண்டுத்துமே நெகட்டிவ் பாசிட்டிவ் ரெண்டுமே நம்ம ஏற்றுக்கிற மனநிலையில் இருந்தால் தான் நம்ம குழுவே நடத்த முடியும். அதாவது நம்ம குழுவிலே கூட யாருன்னா ஒருத்தர் அண்ணா இது சரியில்லைண்ணே அப்படின்னு சொன்னால் அவங்க சொல்கிறது கரெக்டாக, அதை நம்ம கன்சிடர் பண்ணணும்.
ம்.
இது இல்லை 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 நாம் சொல்கிறது தான் சரி அப்படின்ற எந்த ஒரு இதுக்கும் போகிறதே கிடையாது.
ம்.
ஏன்னா அதனால தான் நாங்கள் எங்களுடைய ஸ்கிரிப்டில் அவ்வளோ பக்காவாக வரதுக்கு காரணம் என்னென்னா, நான் சொல்கிறது ஆசிரியர் ஏற்றுப்பார், ஆசிரியர் சொல்கிறத நான் ஏற்றுப்பேன். லாஜிக் எங்கெங்கே இடிக்குதோ அதெல்லாம் சரி பண்ணிட்டு தான் ஒன்று ஒன்றா பண்ணிகிட்டு இருக்கோம்.
இப்போ வந்து உங்க குழுவுல வந்து உடனே ஸ்கிரிப்ட் கொடுத்து நடி அப்படின்னு சொன்னா நடிக்கக்கூடிய நடிகர்களோ நடிகைகளோன்னா யார் அப்படி
எல்லாம் இருக்காங்க, ஒரு 10 பேர்கிட்ட இருக்காங்க.
இருக்காங்க?
நல்லா நல்லா நடிக்கக்கூடிய ஆளுங்க எல்லாமே இருக்கார்.
இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து சார் நீங்க இந்த துறைக்கு ஏன் வந்தோம், தேவையில்லாம வந்துட்டோமோன்னு எனக்கு ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
இல்லை, நான் இதுவரையில ஃபீல் பண்ணவே இல்லை. நானாக நினச்சிக்கிட்டேன் என்னென்னா, நமக்குன்னு எது நமக்கு சரி வரும்னு நாம் கரெக்டாக செலக்ட் பண்ணோம். இந்த நாடகத்துறைக்கு வரணுன்றது என்னுடைய விருப்பமாக இருந்தது. அதை நான் ரொம்ப நாள் ஆச்சானா அதை செலக்ட் பண்ணி இதுதான் நமக்கு சரியாக இருக்குன்னு வந்ததுக்கப்புறம் நான் வேறு எங்கே ஆங்கிளும் போகல, வெளியே போகல. அதை பற்றி ஒரு நாள் கூட நம்ம வருத்தப்பட்டதில்லை.
இப்போ உங்களுடைய நாடகங்கள் வந்து மக்கள் மத்தியில பல மேடைகள் அரங்கேற்றப்பட்டிருக்கும், பல விஐபிகள் பாராட்டி இருப்பாங்க. ஏதாவது ஒரு நாடகத்தை நம்ம படமா எடுக்கணும்னு நினைக்க தோணியிருக்கா?
அந்த மாதிரி தோணுறது தான் ராகு கேதுன்னு எடுத்துட்டோமே இப்போ.
இப்போ படம் எடுத்திருக்கீங்க
எடுத்தாச்சு, ரிலீஸ் பண்ண போகிறோம் இப்போ, சென்சாருக்கு போயிருக்கு.
அப்படிங்களா? ஆ.
ஆமாம், அது வந்துடும் இன்னும் எப்படி 2-3 மாதத்தில் வந்துடும்.
பிரபல நடிகர்கள் யாராவது நடிச்சிருக்காங்க?
அது நடிச்சிருக்காங்க. சமுத்திரகனி சார் சிவனா பண்ணியிருக்காரு.
அடடா.
ஆமாம். அப்புறம் கஸ்தூரி மேடம் துர்கையா பண்ணியிருக்காங்க.
ஆ.
அப்புறம் இவர் நம்ம விக்னேஷ்னு ஒரு ஆர்டிஸ்ட் தெரியுங்களா, அவர் மகாவிஷ்ணுவா நடிச்சிருக்காரு.
ஆமா ஆமா. பரவாயில்ல.
இது போக ஒரு 10 சினிமா கலைஞர்கள் எல்லாருமே அதில் நடிச்சிருக்காங்க. மொத்தம் டோட்டலாக எனக்கு என்னென்னா இதோட நாடக கலைஞர்களுக்கு ஒரு 50-60 பேருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கேன்.
நல்ல விஷயம்.
அதே மாதிரி டெக்னீஷியன்ஸ் எல்லாமே அசோசியேஷன் சார்பில் வந்தவங்க தான் எல்லாமே.
ம். ம்.
கிரேனு எல்லாமே அசோசியேஷன் சார்பில் அவங்களுக்கும் ஒரு இது கொடுத்தோம்.
ம்.
அவங்க சொல்லுவாங்க ஒவ்வொரு நாள் பேமெண்ட்டும் போதும் சொல்லுவாங்க, சார் உங்கள் ப்ரோக்ராம் மட்டும் உங்கள் ஷூட்டு மட்டும் எப்போ இருக்கோ வேறு வெளி பெரிய கம்பெனியாக இருந்தால் கூட விட்டு வந்துடும் சார்.
ஷூட்டிங்.
ஏன்பா அவங்களுக்கு தான் நல்லா உங்களுக்கு வருமானம் வரும். இல்லை சார், நீங்கள் வந்தால் சாயந்தரம் கரெக்டாக பணத்தை கொடுத்துருவீங்க. என்ன இது எங்களுக்கு கைக்கு மெய்யா உடனே கிடச்சிரும். ஆனால் மற்ற பெரிய கம்பெனின்ற பேர் மாத கணக்கில் இழுத்து அடிப்பாங்க, எங்களுக்கு சரியாக வந்து சேராது.
ம்.
அதனால் அவங்களுக்கு பண்ணுறதை விட உங்களுக்கு பண்ணுறது தான் சார் நாங்கள் சந்தோஷப்படுறோம் அப்படிம்பாங்க.
நல்ல விஷயம். அதாவது 7 12 வயசுல மேடை ஏறி, அதுக்கப்புறம் தொடர்ந்து மேடை, சின்ன திரை, மேடை, பெரிய திரை வரைக்கும் சாதிச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுல நான் தான் ஹீரோ, நான் தான் டைரக்டர்.
நிறைவான வாழ்க்கை. பெரிய விஷயம்.
ஆமாம், என்னுடைய மனைவி தான் ப்ரொடியூசர்.
தயாரிப்பாளர்.
ஆமாம், இன்னொரு ப்ரொடியூசர், இது கோ ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னா நம்ம எஸ் ஆனந்த்.
ஓ! Okay, okay.
அதுக்கு அடுத்தது இன்னொருத்தர் பாண்டி வடிவேல். இவங்கெல்லாம் அதை சேர்ந்து உருவாக்கம் பண்ணியிருக்காங்க. நல்லா வந்து அவங்க தான் இப்போ தான் இணக்கமாக வந்துட்டாங்களே, எந்த வித அப்ஜெக்ஷன் பண்ணுறதில்ல.
ப்ரொடியூசர் காசு கேட்கும்போது கொடுத்தாங்களா?
முதல்ல ஆரம்ப கட்டம் தான் போராட்டமாக இருந்தது, இப்போ எனக்கு முன்னே அவங்க தான் நிற்கிறாங்க. அதனால் அது ஒரு பிரச்சனை இல்லை.
ஓகே சார், உங்களுடைய தொடர்ந்து புராண நாடகங்கள் அரங்கேற்றம் நடத்துறதுக்கு எங்களுடைய welcome Tamil talkie சார்பில் ஆதரவு தெரிவிச்சுக்கிறோம். உங்கள் படம் விரைவில் ரிலீஸ் ஆகி மாபெரும் வெற்றியடையவும் எங்களுடைய welcome Tamil talkie சார்பில் நாங்கள் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷம்.
எங்களுடைய welcome Tamil talkie சேனலுக்காக உங்களுடைய பொன்னான நேரத்தெல்லாம் ஒதுக்கி எங்களுக்காக பேட்டி கொடுத்ததுக்கும் நன்றி. நீங்கள் எங்கள் சேனலை சேர்ந்த வியூவர்ஸுக்கு ஏதாவது சொல்கிறதா இருந்தால் சொல்லுங்கள்.
இல்லை, நீங்கள் அற்புதமான வேலை பண்ணிட்டுருக்கீங்க. ஒவ்வொரு இதுவும் நான் வீடியோவும் பார்த்துட்ருக்கேன். உங்களுடைய வீடியோ ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் என்ன முதல்ல ஆரம்பித்தது உங்கள் ஃபேமிலிலேருந்து ஆரம்பிச்சிங்க இல்லையா? நீங்கள் உங்கள் மிஸ்ஸஸ்ஸு இப்படி ஆரம்பித்து ஒவ்வொரு விஷயம் வந்துட்டுருக்கு. இப்போ வெளியே இந்த மாதிரி எங்களை மாதிரி பேட்டி எடுத்து, கலைஞர்களை பேட்டி எடுத்து இப்போ போட்டுட்ருக்கீங்களே, உண்மையிலே பெரிய விஷயம் சார் இதெல்லாம்.
கலைஞர்கள்
ஏன்னா வருங்கால சந்ததிக்கு நம்ம இது பதிவு இதை பண்ணிட்டு போகிறது ரொம்ப நல்லது.
பதிவு. கண்டிப்பாக.
ஆமாம், ஏன்னா இப்போ என்னுடைய படத்தினுடைய அசிஸ்டன்ஸ்லாம் இருக்காங்க, கோ டைரக்டர்ஸ் இருக்காங்க.
ம்
என்னோடய கோ டைரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா விக்னேஷ், என்னுடைய அந்த ராகு கேது படத்தினுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் பார்த்தீங்கன்னா பாலகுமார்.
ம்
ஆமாம், இப்படி இன்னும் 4-5 பேர் இருக்காங்க. இவ்வளோ பேரும் உண்மையிலே அந்த படத்துக்காக அவ்வளோ உழைப்பை போட்டிருக்காங்க. உண்மையிலே ஜெயிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கோம்.
கண்டிப்பாக ஜெயிக்கும் சார். Welcome Tamil talkies நேயர்கள் அனைவருக்கும் நம்ம சார் படம் வந்து வெற்றி அடையிறதுக்கு உங்களுடைய சப்போர்ட்டும் கொடுங்க. எங்களுடைய welcome Tamil talkies சேனலை தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக பெல் பட்டன் அடிச்சிடுங்க. நன்றி.
வணக்கம்.